சபரிமலையில் நிறைபுத்திரி பூஜைக்காக கோயில் நடை நேற்று மாலை 5 மணிக்கு திறக்கப்பட்டது. நிறைபுத்திரி பூஜைக்கான நெற்கதிர்கள் அச்சன் கோயிலில் இருந்து சபரிமலைக்கு நேற்று காலை ஊர்வலமாக வாகனத்தில் கொண்டு வரப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை திரு ஆபரண கமிட்டி தலைவர் தென்காசி ACSG Hariharan, உபதேச கமிட்டி தலைவர் பிஜுலால் மற்றும் அச்சன்கோயில் தேவசம் நிர்வாக அதிகாரி துளசிதரன் பிள்ளை செய்தனர். ஒவ்வொரு ஆண்டும் கேரளாவில் அனைத்து முக்கிய கோவில்களிலும் ஆடி மாதத்தில் புதிய நெல் கதிர்கள் வைத்து நிறைப்புத்திரி பூஜை நடத்தப்படும். சுவாமிக்கு படைக்கப்பட்டு பிரசாதமாக வழங்கப்படும் நெல் கதிர்களை வாங்கி வீடுகளில் வைக்க ஐஸ்வர்யம் பெருகும் என்பது ஐதீகம். இதனால் சபரிமலையில் நெற்கதிர் பிரசாதம் வாங்க பக்தர்கள் அலைமோதினர். அனைவருக்கும் நெற்கதிர்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. நிறைப்புத்திரி நெற்கதிர்களில் இருந்து கைக்குத்தல் மூலம் புது அரிசி எடுத்து ஐயப்பனுக்கு அரிசி பாயாசம் நெய்வேத்தியம் படைக்கப்பட்டது. ஆண்டுக்கு ஒருமுறை நடக்கும் நிறைப்புத்திரி பூஜை சபரிமலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது.